அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று ஒரு புதிய ஒரு அலகை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். காரணிகள் சம்பந்தமான ஒரு யூனிட்டை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த காரணிகள் என்ற தலைப்பில் பிள்ளைகள் நீங்கள் கிரேட் 7ல் சில பெருமானங்கள் தரப்படும் போது அதற்கு எவ்வாறு போமாசி பொது மடங்குகளுள் சிறியது பார்ப்பது எவ்வாறு என்பதை பற்றி படித்திருக்கின்றோம். கிரேட் 8ல் வந்து அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான ஒரு விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் சிறிய தலைப்பு அட்சர கணித உறுப்புகளின் பொது காரணிகளுள் பெரியது. இதை சொல்லுவாங்க சோடா போ டொட் கா டொட் பே, பொது காரணிகளுள் பெரியது. இவ்வாறு போ கா பே என்று சொல்லப்படும். அட்சரம் என்று சொன்னால் தெரியா கணியம், பெருமானமும் தெரியா கணியமும் சேர்ந்து வரும்போது அதற்கு எவ்வாறு போக்காப்பே பொது காரணிகளுள் பெரியது காண்பது எவ்வாறு என்கிறதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். தெளிவாக ஒவ்வொரு மாணவர்களும் சரியாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் கேள்வியை பாருங்க. இதை ரெண்டு மெத்தட்ல செய்யலாம் பிள்ளைகள். நான் ரெண்டு மெத்தடை ஃபர்ஸ்ட் உதாரணத்துக்கு விளங்கப்படுத்தி போட்டு அதன் பிறகு நான் ஒரு மெத்தட் ஊடாகத்தான் செய்து காட்டுவேன். உங்களுக்கு அந்த மெத்தட் ஈஸின்னு அதை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் அதை ரெண்டாவது மெத்தட் ஈஸின்னா நீங்கள் அந்த செகண்ட் மெத்தடை என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணலாம். அது என்ன மெத்தட்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் மெத்தடை பாருங்க. XY என்ற உறுப்பு வருது என்ன, அப்ப பெருமானம் வரல, முன்னுக்கு பெருமானம் இருக்காடா இல்லை. அப்ப அந்த XY நம்ம என்ன செய்யணும்டா, இவ்வாறு தர போட்டு பெருக்கமாக எழுதி கொள்ளுங்கள். அதே போன்று 3xy என்று சொன்னா 3 ஒரு முதன்மை எண், அப்படித்தானே? பிரைம் நம்பர்ஸ் முதன்மை எண், ஒன்றாலும் தன்னாலும் பிரிபடக்கூடியவை தான் முதன்மை எண். அப்ப 3 முதன்மை எண்ணுங்கிறதால 3 தார எக்ஸ் தார ஒய் என்று அதையும் பெருக்கமாக எழுத வேண்டும். இப்ப 4x என்று சொன்னா 4 தர எக்ஸ் என்று எழுதக்கூடாது. 4 ஒரு முதன்மை எண் இல்லை. அப்ப 4 எப்படி எழுதலாம் உங்களுக்கு தெரியும். 2 தர 2, 4 போட்டு முதன்மை எண்ணால பிரித்தா 2, திருப்பியும் 2ஆல பிரித்தா 1. இதை பெருக்கமாக எழுதணும். அப்ப 2 தர 2 தர எக்ஸ் என்று வரும். இப்ப போ டோட் கா டோட் பே என்று போட்டு விட்டு தெளிவாக பாருங்கள், இது மிக முக்கியமான ஒரு விடயம். இப்ப இங்க பாருங்க 2 இருக்கு, இங்க 2 இல்லை, இங்கேயும் 2 இல்லை. அப்ப பொதுவாக சேர்த்து கட்டமிட முடியாது. இங்க எக்ஸ் 3 இருக்கு, இங்க 3 இல்லை, இங்கேயும் 3 இல்லை. 3ன்னு சொன்னா இந்த 3 இடத்திலையும் 3 இருக்கணும். 2 இடத்துல இருந்தாலும் கட்டமிட முடியாது. அது போமாசிக்கு தான் கட்டமிடலாம் என்று படிச்சிருக்கோம். போக்காப்பேன்னு சொன்னா 3லயும் அந்த உறுப்பு இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய உறுப்பை பார்த்தீங்கன்னா எக்ஸ் இருக்கு பாருங்க. அப்ப 3லயும் எக்ஸ் இருக்கிறதால எக்ஸை சேர்த்து கட்டமிடலாம். வை வை இங்க 2 இடத்தை மட்டும்தான் இருக்கு, இந்த இடத்துல வை இல்லைங்கிறதால கட்டமிட முடியாது. அப்ப என்ன போக்கா அப்படின்னு சொன்னா எக்ஸ் மட்டும்தான் வரும். இதான் ஆன்சர் ஃபர்ஸ்ட் மெத்தட்.
செகண்ட் மெத்தட் நான் இவரத்தை நோட் பண்ணு பாருங்கடா. டானா வடிவத்தை போட்டும் போ காப்பி கண்டுபிடிக்கலாம். இன்னும் ஒரு மெத்தட் ஒன்று இருக்கு, சுட்டி வடிவத்தை பயன்படுத்தியும் செய்யலாம். இப்படி நிறைய மெத்தட் இருக்கு. நான் ரெண்டே ரெண்டு மெத்தட்டை மட்டும் உங்களுக்கு சொல்லித்தாரேன். முதலாவது பாருங்க, இலக்கத்துல இந்த மூன்று உறுப்புகள் வரும்போது அந்த மூன்றும் பிரிபடக்கூடிய ஒரு பொதுவான முதன்மை எண் இருக்கான்னு பார்க்கணும். அதாவது இவரை ரெண்டால பிரிக்கலாம், இவரை பிரிக்கலாமா? இவரை பிரிக்கலாமா? இல்ல. அப்ப ரெண்டால பிரிக்கலாம். பொதுவான ஒரு காரணி முதன்மை எண் இருக்கணும். இவரை மூணால பிரிக்கலாம், இவரை மூணால பிரிக்கலாமா? இவரை மூன்றால பிரிக்க முடியுமா? இல்லை. அப்ப இலக்கத்தை செய்யலாம், எடுக்க முடியாது. தெரியா கணிதத்தை பாருங்கடா, எல்லா இடத்திலையும் எக்ஸ் இருக்கா இல்லையா? அப்ப எக்ஸால் என்ன செய்யலாம்? வகுக்கும் போது இங்க ஒரு y, இங்க 3x, இங்க எக்ஸால வகுத்தீங்கன்னா 4 என்று மாத்திரம் வரும். அதன் பிறகு பாருங்க, ஒரு பொதுவான தெரியாக்கணியம் இல்லை வகுக்கிறதுக்கு, பெருமானமும் இல்லை தெரியாக்கணியமும் இல்லை. அப்ப அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு போ டொட் கா டொட் பே என்று போட்டு விட்டு இங்க என்ன இருக்கோ அதை மட்டும் எழுத வேண்டும். ரெண்டு உறுப்பு வந்தால் ரெண்டையும் பெருக்கி எழுதணும். இங்க ஒரு உறுப்பு மட்டும் வாரத்தால எக்ஸ் என்று போடணும். அப்ப இந்த ரெண்டு மெத்தட்டை நீங்க தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. சுட்டி மெத்தட் தேவை உங்களுக்கு. அப்ப இதுல நான் இந்த மெத்தட் ஊடாக அதை என்ன செய்ய போறேன்டா, அடுத்தடுத்து வரக்கூடிய உதாரணங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இது கஷ்டம் என்ன, நீங்க இந்த மெத்தட் ஊடாக என்ன செய்யலாம் வேண்டாம், உங்களுக்கு தரப்படுகின்ற பயிற்சிகளை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப இரண்டாவது உதாரணத்தை பாருங்க. 4C, 8A, 4B என்று இருக்கு. அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டானா வடிவ மெதட்டை போட்டு தான் பொ.கா.பெ பொது காரணிகளுள் பெரியதை கண்டுபிடிக்க போறேன். ஸோ 4C, 8A, 4B என்று போட்டு நான் என்ன சொன்ன ஃபர்ஸ்ட்டுக்கு முதல் பெருமானத்தை பாருங்க. 4 8 4, அதுக்காக நாலால பிரிக்கிறல, மூன்றும் நாலால பிரிபடும், நான்கால பிரிக்கிறல. முதன்மை எண்ணால தான் பொதுவான மூன்றும். இப்ப மூன்று உறுப்பு வந்தாடா இந்த மூன்று பெருமானமும் பிரிபடக்கூடிய பொதுவான முதன்மை எண். முதலாவது முதன்மை எண் எத்தனை? 2. அப்ப இவரும் ரெண்டால பிரிபடும், இவரும் ரெண்டால பிரிபடும், இவரும் இரண்டால பிரிபடும், அப்படித்தானே? சோ இரண்டால வகுத்தீங்கண்டா 2C, 4A, 2B என்று வரும். மீண்டும் பாருங்க, ரெண்டால பிரிக்க முடியுமா முடியாதா? முடியும். அப்ப ரெண்டால வகுத்தீங்கண்டா C, 2A இங்க ஒரு B என்று வரும். இனி இலக்கத்தில் என்ன செய்ய முடியாது? பிரிக்க முடியாது. அடுத்ததை பாருங்க, தெரியாக்கணியம். இங்க தெரியாக்கணியத்தால பிரிக்கக்கூடிய பொதுவான தெரியாக்கணியம் இருக்கா? பொதுவான இங்க சி என்றா எல்லா இடத்துலையும் சி இருக்கணும், ஏ என்றா எல்லா இடத்துலையுமே இருக்கணும், பி என்றா எல்லா இடத்துலையும் பி இருக்கணும். அப்படி இருக்கா? இல்ல. அப்ப போ டோட் பாருங்க, போ டொட் போ டொட் கா டொட் பே என்று போட்டு இந்த தொங்கல வார்த்தை என்ன செய்யணும்? பெருக்கிக் கொள்ள வேண்டும். ரெண்டை ரெண்டால பெருக்கும் போது 4 என்று அதில் பொ.கா.பெ கிடைக்கும். இதே போன்றுதான் ரெண்டாவதை பாருங்க, மூணாவது உதாரணம் 8 PQR 16 QR 7 MQR என்று வருது. ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, இலக்கத்தை பாருங்க. ரெண்டால இதுவும் இதுவும் பிரிபடும், பட் இது பிரிபடாது. அடுத்த முதன்மை 3, மூன்றால பிரிபடக்கூடியது இல்லை, 5 இல்லை, அடுத்த முதன்மை 7. அப்ப ஏழால இவர் மட்டும்தான் பிரிபடுவார், இவர் இவர் பிரிபட முடியாது. ஸோ இலக்கத்தை நம்ம என்ன செய்யலாம்? முதன்மை காரணி என்ற பொதுவான காரணி எடுக்க முடியாது. அப்ப அடுத்த ஸ்டெப் தெரியா கணியத்துக்கு போங்க. இங்க பி இருக்கு, இங்க பி இருக்கா? இல்லை, இங்கேயும் இல்லை. கியூ இருக்கு, இங்கேயும் கியூ இருக்கு, இங்கேயும் கியூ இருக்கிறதால கியூவால் என்ன செய்யலாம்? பிரிக்கலாம். அப்ப 8 PR, இங்க 16 R, இங்க 7 MR என்று வரும். அதன் பிறகு பாருங்க, R R R மூன்று இடத்திலையும் இருப்பதனால ஆறால வகுத்தீங்கன்னா 8 P 16 7 M என்று வரும். இனி பிரிப்பதற்கு ஒன்றும் இல்லை. போ டொட் கா டொட் பே என்று போட்டு கியூ தர ஆர் கியூ ஆர் என்று ஆன்சர் கிடைக்கும். அப்ப இதே போன்று நாலாவதை பார்த்தீங்கன்னா 4x, 6ABX, 10ABX என்று வருது. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? இலக்கத்தை பார்க்க வேண்டும். அந்த இலக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இவரும் ரெண்டால பிரிபடும், ரெண்டால பிரிபடும், ரெண்டால பிரிபடும். முதன்மையின் ஃபர்ஸ்ட் முதன்மையின் ரெண்டு. அப்ப ரெண்டால வகுத்து கொள்ள முடியும், சரிதானே? அப்ப 2x 3ABX ரெண்டால வகுத்தா 5ABX என்று வரும். அதன் பிறகு பாருங்க, இது ரெண்டால பிரிபடும், பட் இது ரெண்டும் ரெண்டால வகுப்படாது. இது மூன்றால பிரிபடும், இதுவும் இது மூன்றால பிரிபடாது. இது ஐந்தால வகுப்படும், இவரும் இவரும் ஐந்தால வகுப்படாது. ஸோ இலக்கத்தால இனி பிரிக்க முடியாது. தெரியா கணியத்தை பாருங்கடா, மூன்றுலையும் எக்ஸ் இருக்கு. அப்ப எக்ஸால வகுத்தீங்கன்னா 2, 3AB, 5AB என்று வரும். அதன் பிறகு பிரிக்கக்கூடிய பொதுவான தெரியா கணியம் இல்லை. அப்ப போ டொட் கா டொட் பே என்று போட்டு தொங்கலவார் அந்த ரெண்டு பொதுவான பெருமானத்தையும் தெரியா கணியத்தையும் என்ன செய்யணும்? பெருக்க வேண்டும். பெருக்கும் போது இதனுடைய பொ.கா.பெ பொது காரணிகளுள் பெரியது 2x என்று கிடைக்கும். அப்ப இவ்வாறு நீங்க டானா வடிவத்தை போட்டும் பொ.கா.பெ கண்டுபிடிக்கலாம். அல்லது நான் முதன்மை காரணியின் பெருக்கமாக எழுதி கட்டமிட்டும் என்ன செய்யலாம் என்றால் அந்த பொ.கா.பெ பொது காரணிகளுள் பெரியதை கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ அடுத்த சிறிய தலைப்பை பாருங்கடா. இது ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பு. கட்டாயம் உங்களை பார்ட் 1 பார்ட் 2ல ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம்ல இடம்பெறும். ஒரு அட்சர கணித கோவையை அதன் காரணிகளின் பெருக்கமாக எழுதுதல், அதை எவ்வாறு செய்வதுங்கிறது இந்த ரெண்டு உதாரணத்தினூடாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். முதலாவது பாரு, 3x ஆக 12 என்று இருக்கு. இதை எதை பொதுவாக எடுத்துக்கொள்வதுங்கிறது எப்படி தீர்மானிக்கணும் என்று சொன்னா, இதற்கு முதல் நாம பொது காரணிகளுள் பெரியது படித்தோமா இல்லையா? படி. அப்ப அந்த பொது காரணிகளுள் பெரியதை கண்டுபிடிக்கணும். எப்படி என்று சொன்னாடா, 3x comma போடணும். என்ன பெருமானம் வருது? 12 சக பொருள். இப்ப ஒவ்வொரு உறுப்பையும் எடுத்து கமா போட்டு பொது காரணிகளுள் பெரியதை பார்க்க வேண்டும். அப்ப முதலாவது நான் என்ன சொன்னேன், இலக்கத்தில் பொதுவாக பிரிபடக்கூடிய முதன்மை எண் இருக்கா என்று பார்க்கணும். பாருங்க, 3ஐயும் 12ஐயும் எடுத்தீங்கன்னா 3ஆல வகுக்கலாமா இல்லையா? அப்ப இது எக்ஸ் என்று வரும், இது 4 என்று வரும். இனி பொதுவாக எடுக்க முடியுமா? முடியாது. அப்ப போக்காப்பு என்ன வரும்? 3 என்று வரும். அதை கண்டுபிடித்து விட்டு இந்த மூன்றினுடைய பெருக்கமாக இந்த உறுப்பை என்ன செய்யணும்? பெருக்கமாக எழுதணும். இப்ப 3 போக்காப்பி தெளிவாக விளங்கிக்கொள். 3 போக்காப்பி 3 எதால பெருக்கின அந்த ஃபர்ஸ்ட் உறுப்பு, முதலாம் உறுப்பு 3x வரும். 3 எதால பெருக்கக்கூட 3x வரும்? எக்ஸால பெருக்கக்கூட. அப்ப 3 எக்ஸால பெருக்க, இப்படி ஒரு 3 தர எக்ஸ் சகண்ட சகையை போட்டு அதே 3 தான் போறேன். இங்க செகண்ட் உறுப்புல 3 எதால பெருக்கினா, எந்த இலக்கத்தால பெருக்கினா 12 வரும். மூன்றாம் வாய்ப்பாடு சொல்லும் போது 4 தடவை வரும். அப்ப 3 தர 4 12. அப்ப 3 4ஆல பெருக்கும் போது 12. அப்ப இந்த ரெண்டுலையும் பாருங்கடா, 3ங்கிறது பொதுவாக இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப 3 பொதுவாக எடுத்து பிரக்கெட் பண்ணி அது முதலாம் உறுப்புல பாருங்க, 3 போனா அதுல மடங்கு எக்ஸ் இருக்கும். சகண்டா சகைய போட்டு இவரத்தை 3 மறைத்தீங்கண்டா அதுல உறுப்பு மடங்கு 4 இருக்கும். இதைத்தான் பார்த்து எழுதணும், தரையெல்லாம் எழுதக்கூடாது. அப்ப 3 அடைப்பு எக்ஸ் சக 4 என்று வரும். இதை அடைப்பை நீக்கினோம் என்று சொன்ன இந்த ரெண்டு உறுப்பும் வரும். பாருங்க, 3 எக்ஸால பெருக்கினா 3x, 3 4ஆல பெருக்கணும், 3 தர 4 12. இதுதான் என்ன அதன் காரணிகளின் பெருக்கமாக எழுதி கொள்ளும் மெத்தட். அதே மாதிரி செகண்ட் உதாரணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை பொதுவாக எடுக்கணும் என்று தெரியாது நான் சொல்லியிருக்கேன். போக்காப்பைய பக்கத்துல நோட் பண்ணுங்க, 12p, 30q.
ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்கடா, ரெண்டு உறுப்பும் ரெண்டால பிரிபடும். அப்ப 6p 15q என்று வரும். மீண்டும் இரண்டால பிரிக்கலாம், இது பிரிபடாது. அப்ப ரெண்டுக்கும் பொதுவான முதன்மை எண் மூன்றால வகுத்தா 2p, 5q என்று வரும். அதன் பிறகு பாருங்க, தெரியா கணியத்தால பிரிக்க முடியாது, வெவ்வேறு தெரியா கணியம். இந்த ரெண்டையும் பெருக்கி வாரதான் பொ.கா.பெ பொது காரணிகளில் பெரியது. இந்த 12 எப்படி உடைக்கலாம்டா, இதானே பொ.கா.பெ. ஃபர்ஸ்ட்டுக்கு ஆறை போடுங்க, ஆறை போட்டுட்டீங்க. ஆறை எதால பெருக்கினா 12p வரும்ங்கிறத வாய்ப்பாட்டினூடாக பார்க்கணும். அப்ப 6 தர 2 12, அப்ப ரெண்டோட பியை சேர்த்தா 6 தர 2 பி 12 பி வருதா இல்லையா? சகண்டா சகையை போடுவோம், இங்கேயும் ஆறை போட்டு அதை எதால பெருக்கினா 30 கியூ வரும்னு கேட்டா இப்ப உங்களுக்கு தெரியும் 5 கியூவால பெருக்கணும். 6 5 கியூவால பெருக்கினா 30 கியூ, 6 5 30, கியூவை சேர்த்தா 30 கியூ. அப்ப இரண்டுலையும் பாருங்க, 6 பொதுவாக இருந்தா 6 பொதுவாக எடுக்கும் போது அதை மறைத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு 2 பி இருக்கும். சகண்டா அந்த குறியீட்டை போடுங்க, சகண்டா சக சயண்டா சய. ஆறை மறைத்தா அங்கால வார மடங்கு 5 கியூ. அப்ப 6 அடைப்பு 2 பி சக 5 கியூ என்று விடை கிடைக்கும். பாருங்கடா, முந்தி 2 உறுப்புகள் தரப்பட்டுச்சு. இப்ப இது ஒரு உறுப்பு, இது ஓர் உறுப்பு, இது ஒரு உறுப்பு, மூன்று உறுப்புகள் வரும்போது இதை எவ்வாறு காரணிகளின் பெருக்கமாக எழுதி கொள்வதுங்கிறத பார்க்க போறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனை உறுப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த மூன்று உறுப்புகள் வரும்போது அந்த மூன்று உறுப்புக்கும் என்ன செய்ய வேண்டும், பொ.கா.பெ இந்த குறியீட்டை விட்டு போட்டு உறுப்பை மட்டும் எழுதுறேன். நான் 10m, 4n, 2 அந்த உறுப்பை மட்டும் எழுதி போட்டு அதற்கு பொ.கா.பெ இதுக்கு முதல் படித்த மாதிரி பார்த்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் முதன்மை எண் 2, அப்ப இதுவும் ரெண்டால பிரிபடும், இவரும் இரண்டால பிரிபடும், இவரும் இரண்டால பிரிபடும் என்று சொன்னா ரெண்டால வகுத்தீங்க என்று சொன்னாடா 5m 2n, 1 என்று வரும். இது விளங்கிட்டு தானே? ஓகே. இப்ப மீண்டும் பொதுவான ஒரு முதன்மை எண்ணால வகுத்து கொள்ள முடியுமா? முடியாது. அடுத்த கட்டம் தெரியா கணியத்தை பாருங்க, எல்லாம் வித்தியாசமாக இருக்கு, பொதுவான தெரியா கணியம் இல்லை. அப்ப போ டோட் கா டோட் பேனு போட்டு ரெண்டு மட்டும் இருக்கிறதால போ கா பே ரெண்டு. அப்ப ரெண்டினுடைய பெருக்கமாக ஒவ்வொரு உறுப்பையும் என்ன செய்யணும், எழுதி கொள்ள வேண்டும். அப்ப முதல் பாருங்கடா, ரெண்டை போட்டு கொள்றேன். ரெண்டை எதால பெருக்கினா 10m வரும், உங்களுக்கு தெரியும். 5m ஆல பெருக்கினா ரெண்டை 5m ஆல பெருக்கினா 10m என்று வரும். சகண்டா சகையை போட்டு ரெண்டை மறுபடியும் போடுங்க. ஒவ்வொரு உறுப்புலையும் அந்த போக்காப்பையை போட்டீங்கன்னா ரெண்டை எதால பெருக்கினா 4n வரும் என்று சொன்னா 2n பெருக்கும் போது இதை கொஞ்சம் அழுத்தி கொள்றேன்னா மறையண்டா மறைய போட்டு ரெண்டை எதால பெருக்கினா ரெண்டு வரும் என்று சொன்னா ஒன்றால பெருக்கணும். ரெண்டை ஒன்றால பெருக்கினா தானே ரெண்டு வரும். ஸோ ஒன்றால பெருக்கணும். அப்ப எல்லாத்துலேயும் பாருங்க ரெண்டு பொதுவாக இருக்கும். அப்ப ரெண்டை பொதுவாக எடுத்தீங்கன்னா அதை மறைத்து கொள்ற அங்க வார மற்றைய உறுப்பை பார்த்து எழுத வேண்டும். ஐந்தியம் சகண்டா சகையை போட்டு ரெண்டை மறைத்தீங்கண்டா ரெண்டு எண், மறையண்டா மறைய போட்டு ரெண்டை மறைத்தீங்கண்டா ஒரு மடங்கு. இதுதான் இதனுடைய காரணிகளின் பெருக்கமாக வரும். சரிதானே? இதே போன்று அடுத்த டைப்பை பாருங்கடா, 3a வர்க்கம் ச 6ab சக 9b வர்க்கம். அது எப்படியான அமைப்புல வந்தாலும் பிரச்சனை இல்லை. அவன் தார அந்த உறுப்புக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க என்ன செய்யுங்க, போக்காப்பியை கண்டுபிடிங்க. அப்ப நீங்க நிறைய பயிற்சி எடுக்க எடுக்க சில நேரம் இந்த செய்முறையை எழுதாமலும் போக்காப்பியை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ஓகே. முதலாவது முதன்மை ரெண்டு, அப்படித்தானே? அப்ப இது ரெண்டால பிரிபடாது, இதுவும் பிரிபடாது, பட் இது மட்டும் பிரிபடும். அப்படின்னா பிரிக்கலாமா? இல்லை, மூன்றும் பிரிபடக்கூடியதாக இருக்கணும். அப்படி மூன்றும் பிரிபடக்கூடிய அடுத்த முதன்மை என்ன பாருங்கடா, மூன்றால இந்த மூன்று உறுப்பையும் என்ன செய்யலாம், பிரிக்க முடியுமா முடியாதா? முடியும். அப்ப மூன்றால வகுத்தீங்கன்னா ஏ வர்க்கம் ஆறுல மூன்று இரண்டு முறைனே, அப்ப 2ab ஒன்பதுல மூன்று மூன்று முறை 3b வர்க்கம். அடுத்ததை பாருங்க, ஏ வர்க்கம் என்று சொன்னா ஏ தர ஏ, அதை விளங்கி கொள்ளுங்க. பி வர்க்கம் என்று சொன்னா பி தர பி, அதை பெருக்கக்குள்ளதான் பி வர்க்கம் என்று வரும். ஏ ஏயால பெருக்கிற ஏ வர்க்கம். ஓகே, இப்ப எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா ஏ ஏ இங்க மட்டும் ஏ இருக்கா? இல்ல. இங்க பி இருக்கு, இங்கேயும் பி இருக்கு, பட் இங்க பி இருக்கா? இல்ல. அப்ப தெரியா கனியதை என்ன செய்ய முடியாது, பொதுவாக பிரிக்க முடியாது. அப்ப போக்காப்பே பெருமானம் மட்டும் வருது 3 என்று. அப்ப மூன்றினுடைய பெருக்கமாக எழுதி கொள்ள வேண்டும். அப்ப மூன்றை போட்டீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் உறுப்பு 3a வர்க்கம் வர வேண்டும் என்றா ஏ வர்க்கத்தால பெருக்க வேண்டும். பெருக்கி பாருங்க, 3a வர்க்கம் சாய மூன்று எதால பெருக்கினா 6ab வரும் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும். 2ab 2ab 3 2ab பெருக்கினா 6ab என்று வரும். சாக மூன்றை எதால பெருக்கினா அந்த 9 வருமுங்கிறத பாருங்க. மூன்றால பெருக்கும் போது அங்க பி வர்க்கம் இருக்கிறதால பி வர்க்கத்தை சேர்த்து கொள்றேன். அப்ப 3 3 பியால பி வர்க்கத்தால பெருக்கினா தான் 9 பி வர்க்கம் என்று கிடைக்கும். அப்ப எல்லாத்திலையும் மூன்று பொதுவாக இருப்பதனால மூன்றை பொதுவாக எடுத்தீங்க என்று சொன்னா மூன்றை மறைத்து கொள்ளுங்க. ஏ வர்க்கம் செய்ய மூணை மறைத்தீங்கண்டா 2ab சாக மூணை மறைத்தீங்கன்னு சொன்னா 3b வர்க்கம். இதுதான் இந்த கேள்விக்குரிய விடையாக இருக்கும், காரணிகளின் பெருக்கமாக இருக்கும். அப்ப இன்றைய நாள் வகுப்புல சில முக்கியமான விடயங்களை பற்றி படிச்சிருக்கோம். தெளிவாக விளங்கி உங்களோட பாடக்கோப்பியில் தொடர்ச்சியாக எழுதி கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக்ஷீட், அந்த செயலட்டை குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த வேக்ஷீட்டையும் நீங்கள் உங்களோட கொப்பியில் ஹேண்ட் ரைட் பண்ணி அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு வகுப்பில் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான சில விடயங்கள் காணப்படுகின்றது. அந்த விடயத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.